வணக்கம், ஜெயம் கார்ஸு. எல்லாத்தையும் இந்த பொங்கல் டைமில் வந்து இந்த வீடியோ மூலியமாக பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். லாஸ்ட் நியூ இயருக்கு வந்து நிறைய வண்டி சேல் ஆகிருக்குது. இப்போ பொங்கலுக்கு இப்போ தான் ஸ்டாக் ஒவ்வொன்றா உள்ளே வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு பத்து வண்டி மட்டும் நாங்கள் இந்த வீடியோவில் வந்து என்னென்ன வண்டின்னு சொல்லி ஒவ்வொரு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இது போக நிறையா வண்டி நாளைக்கு நாளான்னைக்கு ஃபுல்லாக பொங்கலுக்கு முதனால ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வீடியோவில் பார்க்காத இன்னும் லோ பட்ஜெட்டில் நீங்கள் எதிர்பார்க்குற பட்ஜெட்லலாம் அந்த வண்டி வருது. எழுபதாயிரத்துலேருந்தே வண்டி வருது நாளையிலேருந்து. நம்ம ஆஃபீஸ் எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் அவினாசி ரோட்டில் இந்த சைடு புது பஸ் ஸ்டாண்டு, அவினாசி ரோட்டில் வந்து எஸ்ஏபி தேட்ரு, பெரியார் காலனி, இது ரெண்டுக்கு சென்டரில் வந்து காந்திநகர் சிக்னல்னு சொல்லி ஒரு ஸ்டாப் வரும். அந்த ஸ்டாப்பில் சிக்னலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்பி பெட்ரோல் பங்க் இருக்குது. அந்த பங்கை ஒட்டி ஸ்ட்ரைட்டாக கிழக்குமா உள்ளே வந்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டரில் நம்ம ஜெயம் கார்ஸ் இருக்குது. நம்மக்கிட்ட பொங்கலுக்கு முன்னிட்டு எழுபத்தையாயிரத்துலேருந்து எட்டு லட்ச ரூபா வரைக்குமே வந்து உள்ள பட்ஜெட்டில் கார்கள் இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா பேங்க் லோன் வேணும்னாலும் பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாம். பேங்க் லோன் பண்ண முடியாத வண்டிக்கு திருப்பூர், கோயம்புத்தூரில் இருக்க கஸ்டமர்களுக்கு நம்ம லோக்கல் ஃபைனான்ஸு பண்ணி தரலாங்க. வாங்க, இப்போ வீடியோவில் நம்ம ஒவ்வொரு வண்டியாக நான் காமிக்கிறேன். என்னென்ன மாடல் இருக்குது, என்ன ஆப்ஷனு, எல்லா ஸ்பெசிஃபிகேஷனும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது Maruti Suzuki Alto eight hundred ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, பதினேழு registration, L X I, single owner, pure petrol, எண்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பெட்ரோலுக்கு வந்து ஒரு பதினெட்டு டு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோ இன்றைக்கி மிடில் கிளாஸ் உள்ள கஸ்டமர்கள் வந்து நிறையா பேர் வந்து ஒரு பட்ஜெட்டுக்கு ஏற்ற விலையில் ஒரு வண்டி, அதே நேரத்தில் மெயின்டெனன்ஸும் கம்மியாக இருக்குன்னு எதிர்பார்ப்பீங்க. டூ வீலரை விட மெயின்டெனன்ஸ் காஸ்ட் உண்மையிலேயே ரொம்ப கம்மியான வண்டி. உங்களுக்கு ஒரு மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற நல்ல ஒரு லுக்குமே கொடுக்கும். நீங்கள் எங்கே வேணுமாலும் லாங் எங்கே வேணுமாலும் போகலாம். நல்ல குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டியில் வாங்க, என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குதுன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உள்ள டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. பாடி லைன் எல்லாமே நல்ல ஓரளவு குவாலிட்டியாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ரிமோட்டு கீ எல்லாமே எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இன்டீரியர் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் கவர் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக லெதர் சீட் கவர் போட்டிருக்காப்புல. மியூசிக் சிஸ்டம் மேலே வந்து டச் ஸ்க்ரீனு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே போட்டிருக்காப்புல. சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிள். நீங்கள் பார்க்குற இந்த மாருதி எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு மாடலு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, வெறும் மூணு லட்சத்தி பத்தாயிரம் தான் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி நெகோஷியபிள் பண்ணி தரலாம். பேங்க் லோன் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் பண்ணலாம். பேலன்ஸ் நீங்கள் ஒரு இருபதாயிரரூபா கையில் இருந்தாவே இந்த வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. நம்ம பார்க்க போகிறது டாடா டியாகோ ஜாக்வார் பிளாட்ஃபார்மில் வந்த வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்கில் நம்பர் ஒன்று சேஃப்டி வைஸு, சேல்லையுமே நல்ல மூவிங் உள்ள வண்டி, நல்ல ரீசேல் உள்ள வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஜஸ்ட் ஒரு மூணு மாதம் தான் ஆகுது வண்டி வாங்கி. வெறும் ஐநூறு கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. எக்ஸிசெட் ஏ ஆட்டோமேட்டிக்கு டாப் மாடலு வண்டி, கிட்டத்தட்ட உங்களுக்கு புது வண்டி மாதிரி. கஸ்டமர் அங்கேருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் நம்ம பார்க்கிங் செல் திருச்சியிலேருந்து வாங்கிட்டு வந்ததில் தான் ஒரு இரநூறு கிலோமீட்டர் ஓடினது. உங்களுக்கு வாரண்டி எல்லாமே வந்து இந்த வண்டிக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி எல்லாமே உங்களுக்கு கிளைம் ஆகும். ப்ளஸ் வந்து இன்றைக்கி புது வண்டி போகிறவங்க இன்றைக்கி ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கூட வரும். இந்த வண்டி சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்பேரிசன் பண்ணும்போது ஒரு ரெண்டு லட்ச ரூபா கம்மியாகும். பேங்க் லோன் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்ச ரூபா அந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். டாப் மாடலு. இந்த வண்டியில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வாங்க. புது வண்டி, டயரெல்லாம் வந்து நல்லாயிருக்கும், அலாய்வீல் எல்லாமே வந்துடுது. பாடி லைன் எல்லாமே கிட்டத்தட்ட புது வண்டி, எந்த விதமான டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. நீங்கள் ஷோரூமில் போய் எப்படி வண்டி எடுப்பீங்களோ அதே கண்டிஷனில் இருக்குது வண்டி. இன்டீரியர் வைஸ் சீட் கவர் எல்லாமே இப்போ தான் போட்டு அப்படியே கொடுத்துட்டாப்புல. இதை வந்து ஆட்டோமேட்டிக் ஏஜிஎஸ்ன்னு சொல்லுவாங்க இந்த கியர் ஆப்ஷனை. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இது பண்ணிக்கலாம். நீங்கள் மேனுவலாக ஓட்டணும்னாலும் மேனுவலாக வந்து நீங்கள் எந்த சைடு இருக்குது நீங்கள் மேனுவலாகவும் கீர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல், ரெண்டு air bag, touch screen, reverse camera, reverse parking sensor எல்லாமே வந்துடும். நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிள், புது வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம பண்ணி தர முடியுமோ கஸ்டமர்கிட்ட பேசி நம்ம பண்ணி தரலாம். ஒரு செவன் லேக்ஸ் இந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாருதி சுசுக்கியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு வேகனாரு ஆட்டோமேட்டிக்கு. இதுலேயே வந்து இன்ஜின் வந்து ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குது. ஒன் பாயிண்ட் ஜீரோ இருக்குது, ஒன் பாயிண்ட் டூவும் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா one point two litre Swift, Baleno, Dzire இந்த வண்டிகளுக்கெல்லாம் வர்ற இன்ஜின் இது. ஒரு சில வண்டிகள் தான் அந்த ஒன் பாயிண்ட் டூ வந்து மார்க்கெட்டில் இருக்கு. விஎக்ஸ்ஐ ஆப்ஷனலு. வண்டி பாடி லைன் வைஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆட்டோமேட்டிக்கு நீங்கள் எண்பத்தி ஏழாயிரம் ஓடி இருக்குது, பெருசாக ஏதாச்சும் மெயின்டெனன்ஸ் வேணுமான்னு நீங்கள் யோசிப்பீங்க. அப்படிலாம் வராது. இதில் கிளச்சே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரம் தான். இது சேம் உங்களுக்கு ஏஜிஎஸ் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கிடையாது, ஆட்டோமேட்டிக் ப்ளஸ் மேனுவல் ரெண்டுமே வந்துடும். பெட்ரோல் வண்டினால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கு இருக்கிறதுலே பிராண்டு வைஸ் பார்த்தீங்கன்னா மாருதியில் மட்டும்தான் சாலிடாக உங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் வந்து மைலேஜ் சாலிடாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஓட்டுற ஒன்று ரெண்டு வந்து வித்தியாசம் வரும். மைலேஜ் வைஸு, மெயின்டெனன்ஸ் வைஸு எல்லாமே இந்த வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஒரு ஃபேமிலி பட்ஜெட்டுக்கு ஏற்ற வண்டி. மெயினாக அந்த லேடிஸ் இதெல்லாம் எதிர்பார்க்கவங்க அந்த வண்டியை நீங்கள் சூஸ் பண்ணலாம். நாலு டயருமே வந்து புது டயரு, இன்சூரன்ஸு எல்லாமே கரண்டில் இருக்குது. திருச்சி ரெஜிஸ்ட்ரேஷனு. என்ன ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லி வாங்க இன்டீரியரில் காமிக்கிறேன். சீட் கவர் எல்லாமே போட்டிருக்காங்க, லெதர் சீட் கவரு, நல்லா குவாலிட்டியான சீட் கவரு. விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல்னால ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடும், கால் அட்டன் பண்ணுற எல்லாமே இதில் வந்துடும். நாலுமே power window, central lock, remote key, spare கீயும் available தான். இது வந்து மேனுவல் ப்ளஸ் ஆட்டோமேட்டிக் ரெண்டுமே வந்துடும் இந்த கியரில். ப்ளஸ் வந்து ஒரு வருஷம் வந்து இந்த வண்டிக்கு வந்து இன்ஜின் ப்ளஸ் கியர் பாக்ஸ் ரெண்டுக்குமே வாரண்டி வந்துடும். நீங்கள் இந்தியாவில் உள்ள எந்த மாருதி ஷோரூம்லையும் நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஒன் இயருக்கு சர்வீஸ் வாரண்டி உங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருவோம், மாருதியோட சர்வீஸ் வாரண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் நம்ம நெகோசியபிள் பண்ணி தரலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸு, ஒரே ஓனரு, ரொம்ப லோ கிலோமீட்டர் ஓடினது. முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்குது. ஹிஸ்ட்ரி வைஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான ஒரு ரெக்கார்டோடு இருக்குது. லோ கிலோமீட்ரு, இந்த கிலோமீட்டரில் வந்து பதினேழு வந்து ஐ டுவெண்ட்டி கிடைக்கிறது பெரிய விஷயம். மெயின்டெனன்ஸ் வைஸ் எல்லாமே ரொம்ப கம்மி தான், full and full company service. இந்த வண்டி பாடி லைன் எல்லாமே நல்லாயிருக்கும், எந்த விதமான ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஃப்ரண்ட்டு ரெண்டுமே வந்து புது டயர் போட்டிருக்காங்க. பின்னாடி வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் தான் டயர் கண்டிஷன் இருக்குது. வாங்க ஆப்ஷன் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓஇ ஒரிஜினாலிட்டியோட வண்டி வச்சுருக்காப்புல, எந்த விதமான ஆல்ட்ரேஷன் எதுவுமே பண்ணல வண்டி. ஸ்போர்ட்ஸ்னால இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏர் பேக் வந்துடும், steering mount control, music system எல்லாமே வந்துடுது. நீங்கள் கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தையாயிரம் தான் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பதினேழு மாடல் வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் எவ்வளோ கோட் பண்ணியிருப்பாங்க தெரியும். லோக்கல் நம்பரு, ஃபேன்சி நம்பர் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, ஒரே ஓனரு, முப்பத்தி நாலாயிரம் தான் ஓடி இருக்குது. கண்டிப்பாக இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, வாய்ப்பே இல்லை இந்த கிலோமீட்டரில் வந்து உங்களுக்கு வண்டி கிடைக்கிறதுக்கு. அது ஒயிட் கலரு. இந்த வண்டி லோன் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஐம்பது பேங்க்கில் லோன் பண்ணிக்கலாம். நம்ம கோட் பண்ணியிருக்கிறது ஆறே கால், ஒரு சின்ன வித்தியாசம்லாம் நம்ம பண்ணி தரலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபோக்ஸ்வேகன் போலோ ஹைலைனு டீசலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனரு, எண்பத்தி ஒம்பதாயிரம் ஓடி இருக்குது. போலோவில் மேக்ஸிமம் மோஸ்ட் வாண்டட் கலர் இந்த செடி ரெட் கலரு. நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பாடி லைன் வைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த விதமான மேக்ஸிமம் டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. இன்ஜின் வைஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். மைலேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோக்ஸ்வேகனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு வந்து மைலேஜ் கிடைக்கும். ஹைலைனு இருக்கலே டாப் மாடல் இதுதான். அலாய் வீல் எல்லாமே வந்துடும். நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்குது. ஹைலைன்னால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் ப்ளஸ் பேசஞ்சர் ரெண்டு பேத்துக்குமே ஏர் பேக் வந்துடும். ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடும். Reverse parking sensor, music system எல்லாமே வந்துடும். எண்பத்தி ஒம்பதாயிரம் ஓடி இருக்குது. நல்ல குவாலிட்டியான வண்டி.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு நாற்பது தான் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். இதிலேருந்து நம்ம இன்னொரு சின்ன வித்தியாசம் நம்ம நெகோசியபிள் பண்ணி தரலாம். அஞ்சு நாற்பது சொன்னால் அதுக்குன்னு அஞ்சு நாற்பது கிடையாது, ஒரு சின்ன வித்தியாசம்னா நம்ம கம்பல்சரி நெகோசியபிள் பண்ணி தரலாம். பேங்க் லோன் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஒரு நாலு டு நாலு ஐம்பது பேங்க்கில் லோன் வாங்கிக்கலாம். இன்னைக்கு இப்போது ஃபோக்ஸ்வேகனில் டீசல் வண்டியை நிப்பாட்டிட்டாங்க. அது போலோ வந்து இப்போ வர்றதே கிடையாது. நம்மக்கிட்ட அந்த போலோ இருக்குது, அது சரி ரெட் கலர் இருக்குது, நல்ல குவாலிட்டியான வண்டி, டாப் மாடல் ஹைலைனு. உடனே வாங்க, பொங்கலுக்கு இந்த வண்டியை வந்து பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். நம்ம பார்க்க போகிறது ஃபோர்டில் ஃபிகோ அஸ்பைரு செடான் டைப்பு. ஃபிகோவில் வந்து டிக்கி வராது, இது டிக்கி வர்ற டைப்பு. செடான் வெஹிக்கிளு, ரெண்டாயிரத்தி பதினேழு டீசல் வேரியண்ட்டு, கம்ஃபோர்ட் லைனு, ஒரே ஓனரு. இந்த வண்டி எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஓடி இருக்குது. டீசல் வைஸ் உங்களுக்கு மைலேஜ் வைஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஏசி நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் வைஸு இதுவுமே வந்து ஓரளவு இன்ஜின் நல்லா குவாலிட்டியான இன்ஜின்னு. அஞ்சு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் இந்த இன்ஜின் வந்து ஓடும். இந்த வண்டியில் ஆப்ஷன் வைஸ் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாலுமே பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ரிமோட்டு கீ வந்துடும், ரெண்டு air bag, steering mount control எல்லாமே வந்துடுது. நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிளு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனரு, நாலு எழுபது நம்ம கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, கஸ்டமர் வெஹிக்கிளு, எவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம பண்ண முடியுமோ நம்ம பண்ணி கொடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாருதி சுசுக்கி. இன்றைக்கி டீசல் ப்ரீஸாகவே கிடைக்கிறதில்ல. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷனு, ஒரே ஓனரு, ஒரு லட்சம் ஓடி இருக்குது. Full and full company service. ஒன்று ஒன்றாலும் இன்ஜினுக்கு வந்து நீங்கள் எடுக்கும்போது இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் வந்து இன்ஜின் ப்ளஸ் கியர் பாக்ஸ் வந்து வாரண்டி கிடைக்கும். நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின் வைஸ் எல்லாமே full and full showroom service ரெக்கார்டோடு இருக்குது. மேக்ஸ் ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி எந்த ஹிஸ்ட்ரியுமே இந்த வண்டி கிடையாது. Trichy registration, L D I optional. L D I ஆப்ஷனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா சீட் கவர் எல்லாமே நல்லா போட்டிருக்காங்க குவாலிட்டியாக. இன்டீரியர் வைஸ் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக் வந்துடும், driver plus passenger air bag வந்துடும், மியூசிக் சிஸ்டம் வந்துடும். அது போக டச் ஸ்க்ரீன் கஸ்டமர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காப்புல. Reverse camera, reverse parking sensor எல்லாமே வந்துடுது. ரிமோட் கீ எல்லாமே வந்து இந்த வண்டி கூட வந்துடும். உங்களுக்கு பின்னாடி மட்டும் பவர் விண்டோ வராது. அந்த ரெண்டு பவர் விண்டோ மட்டும் இருந்துச்சுன்னா இந்த வண்டியோட ரேட்டு ஒன்பதே கால் லட்சம் ரூபா. அந்த ரெண்டு பவர் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் ரூபா தான் வரும். அது எடுக்கும்போது நம்ம போட்டு கொடுத்துடலாம். உங்களுக்கு ரொம்ப விலை கம்மி, வெறும் ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து பெஸ்ட்டாக எவ்வளோ பண்ண முடியுமோ ஒரு பத்து முப்பது நம்ம கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம். பேங்க் லோன் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு டு ஆறு ஐம்பது பேங்க்கில் லோனே பண்ணிக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால். ஆறு மாதம் வந்து கம்பெனி சர்வீஸ் வாரண்டியோடு இருக்குது. நீங்கள் இந்தியாவில் எந்த மாருதியில் வேணுமாலும் நீங்கள் சர்வீஸ் கிளைம் பண்ணிக்கலாம். நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிள். நீங்கள் டீசல் வண்டி மாருதியில் வர்றதே இல்லை. அது மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு மாடல், பத்தொம்பது ரெஜிஸ்ட்ரேஷன். அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஹுண்டாயில் இயானு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனரு, எரா ப்ளஸ்ஸு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Full and full company service தான். நல்ல குவாலிட்டியான vehicle. Body line, interior wise எல்லாமே நல்லா இருக்கும். எந்த விதமான பேடு ஹிஸ்ட்ரி எதுவுமே இந்த வண்டி கிடையாது. இந்த வண்டி வந்து ஆப்ஷன் வைஸ் என்ன இருக்குன்னு சொல்லி வாங்க உள்ளே காமிக்கிறேன். சீட் கவர் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு எரா ப்ளஸ் இது முன்னாடி பவர் விண்டோ வந்துடுது. சென்ட்ரல் லாக்கு, ரிமோட் கீ எல்லாமே எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு இந்த வண்டிக்கு. இன்னும் சர்வீஸே வந்து படு பார்த்தீங்கன்னா அடுத்த அறுபதாயிரம் கிலோமீட்டரில் தான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு சர்வீஸு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் கோட் பண்ணியிருக்குது. நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக வேணுமோ நம்ம பண்ணி தரலாம். நம்மளால் முடிஞ்ச அளவு கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி தரலாம். இந்த வண்டிக்கு லோன் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு மூணே கால் பேங்க்கில் லோனே கிடைக்கும். பார்க்க போகிறது ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனரு, எஸ்எம்டி வேரியண்ட்டு, எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பாடி வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை நம்பர்னால மேக்ஸிமம்லாம் ரஸ்ட் இருக்காதுன்னு நீங்கள் யோசிப்பீங்க. இந்த வண்டியில் நீங்கள் ஒரு ரஸ்ட்டு கூட இருக்காது. செகண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரியலூர் தான். பாடி லைன் வைஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்ஜின் ரூம்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். எந்த விதமான ரஸ்ட்டோ பொறிச்சலோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிளு, லக்ஸுரியான வண்டி. இன்டீரியர் வைஸ் பார்த்தீங்கன்னா சீட் கவர் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. ரெண்டு ஏர் பேக் வந்துடும், நாலுமே பவர் விண்டோ வந்துடும், ரிமோட் எல்லாமே எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. அது போக மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடுது. ரெண்டாயிரத்தி பதினொன்று பியூர் பெட்ரோலு வண்டி, குவாலிட்டியான வண்டி. இன்றைக்கி பதினொன்று பார்த்தீங்கன்னா எல்லாமே நாலு ரூபாய்க்கு மேலே கோட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம நாலு ரூபா அந்த மாதிரி கோட் பண்ணல. நம்ம கோட் பண்ணியிருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் தான் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, அதில் வந்து ஒரு பத்து ரூபா இருபது ரூபா நம்ம கம்மி பண்ணி கொடுக்கலாம். பேங்க் லோன் வைஸ் இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா பேங்க்லேயே லோன் பண்ணி தரலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது லோ பட்ஜெட்டில் ஒரு ஈக்கோ. இன்றைக்கி வந்து பத்து பேர் போகிற மாதிரி ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து அந்த மாடலில் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா இனோவா, சைலோ எல்லாம் எல்லாமே மூணு டு நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் உங்களுக்கு. பத்து பேர் போகிற மாதிரி இன்றைக்கி லாங் போகிற மாதிரி அது வித் ஏசியோடு வந்து லோ பட்ஜெட்டில் கிடைக்குதுன்னா அது ஈக்கோ தான். ரெண்டாயிரத்தி பத்து model, pure petrol plus L P G endorse புக்கில் வந்துடுது. நல்ல குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. இப்போ வந்து எல்பிஜியில் மட்டும் வந்து அவங்க ஒயரிங் வந்து எடுத்து விட்டாங்க, பியூர் பெட்ரோல் ஓட்டியிருக்காங்க. நீங்கள் வேணுமா அதை கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். பாடி லைன் எல்லாமே நல்லா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். எம் எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிளு.
டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் வைஸ் எல்லாமே நல்லா இருக்கு. சீட் கவர் எல்லாமே போட்டிருக்காங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் தான் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, பெட்ரோலு ப்ளஸ் எல்பிஜி வந்துடும், வித் ஏசி. இந்த வண்டி எல்லாமே செவன் சீட்டில் வந்து ஏசி இல்லாமல் இருக்கும். இந்த வண்டி பத்துலேயே வந்து ஏசியோட விட்ட வண்டி. ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரம் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். லோக்கல் கஸ்டமருக்கு ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நம்ம லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணி தரலாம். கையில் உங்கள் கையில் ஒரு ஐம்பது டு அறுபது ரூபா இருந்தாவே நீங்கள் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். நல்ல குவாலிட்டியான வண்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நிசான் மைக்ரா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, Theni registration, pure petrol, X E variant. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். எக்ஸி தான், பட் அலாய்வீல் எல்லாமே எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. இன்சூரன்ஸு இல்லை. நாலுமே அலாய்வீல் போட்டிருக்காங்க. பாடி லைன் வைஸ் உங்களுக்கு எந்த விதமான டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. இன்டீரியர் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் கவர் எல்லாமே நல்லா போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. பவர் விண்டோ மட்டும் வராது. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஸ்விஃப்ட்டு பெட்ரோலில் போனீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்ச ரூபாய்க்கு கீழே எடுக்கவே முடியாது லோக்கல் நம்பரு. அதே செக்மெண்ட்டில் அதே இதில் லோ மெயின்டெனன்ஸு வண்டி, குவாலிட்டி பெர்ஃபார்மன்ஸ் வைஸு வந்து ஸ்விஃப்ட்டை விட இந்த வண்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வண்டி ஸ்டைலிஷாகவும் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸு ரொம்ப வித்தியாசம். ஸ்விஃப்ட் அந்த வண்டியோட பாதி ரேட்டு தான் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து வாங்க ஒரு பத்து டு இருபதாயிரம் நம்ம வந்து கம்மி பண்ணி கொடுக்கலாம் வண்டி. நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷனு, ரெனால்டு குவிட்டு ஆட்டோமேட்டிக்கு, ஒரே ஓனரு, எண்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ்டி ஆப்ஷனலு, ஃபுல் ஆப்ஷனல் வண்டி, மிலிட்ரி க்ரீன் கலரு. வண்டி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எந்த விதமான ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரியோ மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டயர் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் டயர் இருக்குது. இன்டீரியர் வைஸ் பார்த்தீங்கன்னா சீட் கவர் எல்லாமே நல்லா நீட்டாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஆப்ஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா உள்ளுக்க டச் ஸ்க்ரீனு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடுது. Driver side single air bag வந்துடும். ஃப்ரண்ட்டு ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். சேம் உங்களுக்கு ஏசி வண்டி மாதிரி தான், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இது. ஜஸ்ட் இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா முன்னாடி போகும். இது வந்து நியூட்ரு பார்க்கிங்க்கு. இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரிவர்ஸ் வரும், அவ்வளோதான். டூ வீலரோட ரொம்ப ஈஸி கார் ஓட்டுறது.
இனிஷியலாக இப்போ கார் ஓட்டி கற்றுக்கணும், இல்லை மேக்ஸிமம் ஒர்க்கிங் உமன்ஸ் இருப்பீங்க, அவங்க வந்து நம்ம காரில் போகிறோம் பட் கார் ஓட்டுறது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சர்ச் பண்ணுவீங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டு, ரொம்ப ஈஸியான வண்டி, ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் வண்டி. மேக்ஸிமம் பெட்ரோல் வண்டி உங்களுக்கு தெரியும், பெருசாக வந்து செலவு வைக்காது. லோ காஸ்ட்டில் வந்து ஒரு நல்ல வண்டி உங்களுக்கு கிடைக்கிது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம் தான் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, எதுவுமே அனுசரித்து எவ்வளோ பண்ண முடியுமோ நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி தரலாங்க.